ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வாழைக்காயை வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப செய்கிறது ரொம்ப ஈஸி. வாழைக்காய் இருந்தால் போதும், நம்ம இதை செஞ்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிக்கன் மாதிரியே தான் இருக்கும். நம்ம KFCன்னு சொன்னால் கூட சின்ன குழந்தைங்க நம்பிடும், அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ சிக்கன் மாதிரியே இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு எத்தனை தேவைங்கிறத நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் இது எத்தனை வாழைக்காய் நம்ம எடுத்தாலும் எல்லாமே காலியாயிரும், எல்லாம் சாப்பிட்ருவாங்க. அது சாஸ் தொட்டுட்டு மயோனஸ் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோ காலியாயிரும். அதனால பயப்படாமல் நீங்கள் எத்தனை வாழைக்காயில் வேணாலும் செய்யலாம். இப்போ வாழைக்காயை எடுத்துகிட்டு அந்த நுனியும் அந்த வாலும் அந்த அடியும் நுனியும் ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை தோலை சீவி எடுத்துக்கோங்க. நல்லா தோல் எல்லா தோலையும் சீவி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சீவிடுங்க. இது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி அடிக்கடி வாழைக்காய் வாங்கி இதையே செய்வீங்க. உங்கள் குழந்தைங்க இதையே செஞ்சு தர சொல்லி கேட்கும், அந்த அளவுக்கு இருக்கும். குழந்தைங்கள பொய் சொல்லி ஏமாற்றலாம், இது KFC தான் பாரு சாப்பிடுன்னு. இப்போ அது வாழைக்காயை தோலை சீவிட்டு அதை 3ஆக வெட்டிக்கோங்க. இல்லை நீங்கள் நீளமாக 2ஆக வெட்டி நீள நீளமாக போடணுன்னாலும் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம் வாழைக்காயை. நான் இந்த மாதிரி போட்டேன். நீங்கள் போடுறது நீளமாக போட்டுக்கலாம், ரவுண்டாக போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். ஃபுல்லாக வாழைக்காய் நீளத்துக்கே எடுத்து போடலாம், அரை வாழைக்காய் நீளத்துக்கு போடலாம். நான் 3ஆக வெட்டி போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை கொஞ்சம் தடிமனாக கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது இந்த பக்கம் வாழைக்காய் வச்சுட்டு இந்த பக்கம் 2 கட் பண்ணுங்கள், அது 3 ஆயிரும். அப்புறம் அதையே திருப்பி வச்சு இந்த பக்கம் 2 கட் பண்ணிங்கன்னா இதுவும் 3 ஆயிரும். மொத்தம் 6 பீஸ் வரும். ஒரு துண்டுக்கு 6 பீஸ் வந்துடும். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரான இதை செஞ்சு பார்த்துட்டு என்னது ஒன்றோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். நல்லா வள வளன்னு வரும். அதை நல்லா பைப்பில் கழுவி எடுத்துட்டு தண்ணியில் அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கு தேவையான உப்பு, எல்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒன்றும் அவசியம் இல்லை, தேவைன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த வாழைக்காயில் நல்லா கோட்டிங் ஆகிற மாதிரி கலந்துருங்க. நல்லா கை போட்டு நல்லா கோட்டிங் ஆகிற மாதிரி பிசறி அதை வச்சுட்டு, இது ஒன்றும் ஊறணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை, நம்ம கலந்த உடனே செஞ்சிடலாம். அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி கோட்டிங் ஆயிடுச்சு, நல்லா கலந்துருச்சு. இதை எடுத்து வச்சுட்டு இந்த பவுலில் மைதா 2 பங்கு மைதா, நம்ம எவ்வளோ வாழைக்காய் வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மைதா எடுக்கணும். மைதா 2 பங்கு, அதாவது 2 ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். சில்லி பவுட்ரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை சால்ட்டு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெப்பர் தூள் ஒரு 2 சிட்டிகை, ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க பெப்பர் பவுட்ரு. அதை போட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு அதுவும் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. அப்படியே என்னோடய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள் ப்ளீஸ். ஒரு லைக்கு. நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து அவுள் எடுத்துக்கோங்க. அவுள் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அதை 2 பல்ஸ் விட்டால் போதும். 2 பல்ஸ் விட்டாலே இந்த மாதிரி பவுட்ரு ஆயிரும். அதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. அதில் மைதா, நம்ம தேவையான அளவுக்கு மைதா, கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். அது உப்பு எல்லா இடத்துலையும் ஏன் சேர்க்குறேன்னு நினைக்காதீங்க. அங்கங்கே இருந்தால் தான் அந்த இது டேஸ்ட் வரும். அதனால் கொஞ்சம் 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 சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக உப்பு சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு சிட்டிகை அளவில் போட்டுக்கோங்க. சிட்டிகை அளவில் தான் போடணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. இப்போ அதை கலந்து வச்சாச்சு. இப்போ எல்லாம் அது மாவெல்லாம் கலந்து ரெடியாக வச்சாச்சு. இது ப்ரெட்டு ஸ்க்ரம் போடலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து பாருங்கள், இது நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ அந்த வாழைக்காய் மசாலா போட்டு ஊற வச்சுருந்த வாழைக்காயை எடுத்து அந்த கரைச்சி வச்சுருந்த அந்த கலவையில் டிப் பண்ணி இந்த மாவில் பெரட்டி நல்லா அழுத்தி பெரட்டுங்க. மாவை எடுத்து போட்டு நல்லா அழுத்தி பெரட்டணும். லேசாக தூவுன மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து அது 2-3 எடுத்து போட்டால் கூட அது தனித்தனியாக வந்துடும். நல்லா அழுத்தி விட்டு உருட்டி நல்லா பெசரி நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரி KFCனாக்கா சாப்பிட்ருவாங்க. KFC தான் இது அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க நம்பிடும், அந்த அளவுக்கு இருக்கும். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு, எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது, மீடியமாக இருக்கணும். மீடியமாக இருந்ததுக்கு முன்னாடி இது போட்டதுக்கப்புறம் சிம்மில் கூட வச்சுக்கலாம். எல்லாத்தையும் பெரட்டி மாவில் பெரட்டி வச்சுருந்த எல்லாத்தையும் போட்டு பெரட்டி எடுத்துகிட்டு, நீங்கள் இதை பெரட்டி எடுத்து வச்சிட்டோம்னா அதை சாப்பிட போகையில் எப்போ சாப்பிட்றோமோ இதை சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போ சூடாக பொரித்து சாப்பிட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு திருப்பி விட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், KFC banana raw banana ready. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாமல். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணிடுங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நான் நல்ல வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேன். நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுக்கணும். நல்லா வெந்ததும் எடுத்து கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். சும்மா அது செவக்கிற வரைக்கும் தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அதை சாப்பிட்டு பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாக, மேலே கிறிஸ்பியாக, உள்ள ஜூஸியாக KFC chicken எப்படி இருக்கும் அதே போலவே இது இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே எனக்கு கமெண்ட்டு, லைக்கு, சப்ஸ்கிரைப் இந்த மூணும் செஞ்சுருங்க ப்ளீஸ். Okay bye. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பை. இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றி, நன்றி, நன்றி.